இந்த சின்ன பையன் காருக்கு பின்னாடி வர பெரிய மிருகத்தை பார்த்து பயந்துடுறான். அதுக்கப்புறம் டிரைவரும் அந்த மிருகத்தை பார்த்துடுறாரு. உடனே வண்டியோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி ரொம்ப ஸ்பீடா போக ஆரம்பிக்கிறாரு. அப்போ திடீர்னு அந்த ஜன்னல் வழியே எட்டி பார்த்து அந்த MONSTER மேல ஏதோ வீசுறாங்க. அதுக்கு இன்னும் கோவம் அதிகமாயிடுது. அந்த இடத்துல இருந்து ஜம்ப் பண்ணி பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து நின்றோம். டிரைவர் கரெக்டா பிரேக் போடும்போது அதோட ஸ்கேல்லாம் கொஞ்சம் உடஞ்சிரும். அடுத்த செகண்டே டிரைவரோட கழுத்து நெரிச்சு கொன்றுது. அதுக்கப்புறம் பஸ்ஸுக்குள்ள மெதுவா வரும். அது மேல யாரு பொருளை வீசுறாங்களோ அவங்களையும் கொன்றுது. அடுத்ததான் அந்த சின்ன பையனும் அவனோட அம்மாவும் தான். கரெக்டா அவங்க பக்கத்துல மிருகம் வரும்போது பக்கத்துல ஒரு காரோட ஹார்ன் சவுண்ட் கேட்கும். இவங்கெல்லாம் காட்டுல அந்த மிருகத்தோட வீடை பார்த்துட்டு அதை தேடி வந்திருப்பாங்க. ஜாக்குக்கு இந்த மிருகத்தை பத்தி ஒரு விஷயம் தெரியும். யாரும் சத்தம் போடலைன்னா அந்த மிருகம் எதுவும் பண்ணாது. அந்த கேப்ல அந்த பையனும் அவனோட அம்மாவும் வெளியே வருவாங்க. கரெக்டா அப்போன்னு பார்த்து கார்ல வந்தவனோட போன் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால உடனே அது விரட்டிட்டு வருது. ஸ்பீடா போயிட்டு இருக்கும்போது அந்த மிருகமும் ஸ்பீடா விரட்டிட்டு வரும். மலையோட பெண்ட்ல கரெக்டா திருப்பின உடனே இந்த மிருகம் கீழே விழுந்துருது. ஆனா இந்த ஒரே ஒரு குட்டி பொண்ணு மட்டும் அந்த மிருகத்தோட வீட்டுல மாட்டிக்கிறா. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க.